ஓம் நமச்சிவாயா. எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற டாபிக் சிறப்பு மிக்க பதவிகளை பெற்றுத்தரும் சிவராஜ யோகம். சிவராஜ யோகம் நல்லா இருக்க, அதாவது சிறப்பா இருக்கிற ஜாதகர்கள் வந்து அரசியல்ல உயர் பதவிகள், அதிகாரமிக்க பதவிகள், அரசாங்கத்துல உயர் பதவிகள், தொழில்ல வந்து ராஜா மாதிரி திகழ்றது, அவங்களோட துறைகள்ல வந்து நம்ம ராஜா மாதிரி திகழ்றது, எல்லாத்துக்குமே இந்த சிவராஜ யோகம் வந்து உதவி புரியும். சிவராஜ யோகம்னா வேற ஒன்றும் கிடையாதுங்க. சூரியன் வந்து குருவால சுபத்துவப்படுத்தப்படுறது. சூரியனுக்கு சமசப்தம பார்வையா 7ஆம் இடத்துல இருந்து குரு பார்க்கறது வந்து முதல் நிலை சிவராஜ யோகம். அடுத்து குரு வந்து சூரியனோட இணைந்திருக்கலாம். குரு வந்து தனது 5வது 9வது பார்வையால சூரியனை பார்த்து புனிதப்படுத்தலாம். இதெல்லாம் சிவராஜ அமைப்புகள் தான். இதுல சில முக்கியமான பாயிண்ட்களும் இருக்குது. அது என்னன்னா, குருவும் சூரியனும் அவங்க எந்த வீடுகள்ல அமர்ந்திருக்காங்க, பகை பெற்ற வீடுகள்ல அமர்ந்திருக்காங்களா, இல்ல நட்பு வீட்டுல அமர்ந்திருக்காங்களா, இல்ல உச்சம் ஆட்சி இந்த மாதிரி வலுவில் அமர்ந்திருக்காங்களா, அந்த மாதிரி வீடுகளை பொறுத்து வந்து பலன்கள் வந்து டிஃபர் ஆகும். அதுக்கப்புறம் மிக முக்கியமானது என்னன்னா, எத்தனை டிகிரி அமைப்புல வந்து குரு வந்து சூரியனோட தொடர்புல இருக்காரு. பார்வை அமைப்புகள்ல 5 டிகிரிக்குள்ள பாக்குற குரு வந்து சிறப்பான பலன்களை வந்து செய்வாரு. சூரியனை வந்து அவர் அதிக அளவு சுபத்துவப்படுத்துவாரு. அப்படி இணைந்திருக்கும் போது 5 டிகிரிக்குள்ள குரு வந்து இணைந்து இருக்கும் போது சூரியனால அஸ்தங்கப்படுத்தப்பட்டு சூரியன் வந்து நல்ல நிலைமையில, அதாவது குருவை வந்து சூரியன் வந்து அஸ்தங்கப்படுத்தி குருவோட பலன்களை சிறப்பா வந்து சூரியன் வந்து செய்வாரு. இதுக்கு எல்லாத்துக்கும் முக்கியம், அதாவது இதுக்கு எல்லாத்தையும் மேல மிக மிக முக்கியமானது லக்ன லக்னாதிபதி வலுவா இருக்கணும். உங்களோட ஜாதகத்துல லக்ன லக்னாதிபதி தான் உயிர். அவங்க நல்ல நிலைமையில இருந்தாதான் எந்த யோகமா இருந்தாலும் செயல்படும். ரெண்டாவது நடப்பு தசாபுத்திகள். நடப்பு தசாபுத்திகள் தான் வாழ்க்கை சம்பவங்களை தீர்மானிக்கும். இந்த ரெண்டும் இணைஞ்சு வர்றவங்களுக்கு இந்த யோகம் வந்து சிறப்பான பதவிகளை பெற்றுத்தரும். இதுல தசாபுத்தி சரியில்லை அப்படின்னாலும் இந்த யோகம் வந்து பங்கடையுங்க. அந்த யோகத்தால வந்து பெரிய நன்மைகள் இருக்காது. லக்ன லக்னாதிபதி வலு இழந்துட்டாங்க, நடப்பு தசாபுத்திகள் நல்லா தான் இருக்குதுன்னா ஒரு சின்ன கம்பெனியில மேனேஜரா இருப்பீங்க. ஒரு 10 பேரை மட்டும் அதிகாரம் பண்ணிட்டு ஒரு மேனேஜர் பதவி, இந்த மாதிரி சின்ன கடைகளுக்கு வந்து ஒரு சூப்பர்வைசர், இந்த மாதிரி பதவிகளை தான் அதுங்க பெற்றுத்தரும். சிறப்பான நிலைமையில வந்து அது நல்ல விதத்துல பெரிய பதவிகளை பெற்றுத்தரணும்னா யோகமும் சிறப்பான நிலைமையில இருக்கணும். டிகிரி அமைப்புகளும் முக்கியம். எந்த வீடுகள்ல அமர்ந்திருக்குது கிரகங்கள் அதுவும் முக்கியம். எல்லாத்துக்கும் மேல லக்ன லக்னாதிபதி வலு மிக மிக முக்கியம். நடப்பு தசாபுத்திகளும் ஒத்துழைக்கணும். இது எல்லாம் சேர்ந்து வரும்போது தான் அவர் முதலமைச்சரா அமைச்சராவோ ஒரு மிகப்பெரிய பதவிகள்ல அமர்ந்து நம்ம எல்லாத்தையும் ஆள்ற அதிகாரத்தை வந்து கிரகங்கள் அவங்களுக்கு வழங்குது. இன்னைக்கு நம்ம இந்த சிவராஜ யோகத்தை பத்தி தெரிஞ்சுக்கிட்டோம். அடுத்து வர்ற பதிவுல ஜோதிட தகவல்களை, மிக மிக முக்கியமான தகவல்களை எளிய முறையில என்னால எந்த அளவுக்கு நான் சொல்ல முடியுமோ நான் சொல்லி கொடுக்குறேங்க. ஓம் நமச்சிவாயா.